ஒசூரில் வந்துட்டு நிலக்கடலை கடைக்கு வந்திருக்கிறோம். ஹாய் அம்மா, வணக்கம் சொல்லுங்கள். இவங்க டெய்லி இவங்கக்கிட்ட கடலை வாங்குவோம். நிலக்கடலை பாருங்கள், எல்லாமே கடலை நல்லா நாலு கொட்டை கடலை இங்கே தான் பார்த்துருக்கோம். எல்லாரும் மூணு கொட்டை கடலை தான் பார்த்துருப்போம். ஒசூரில் நாலு கொட்டை கடலை இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேடம், உங்கள் பேர் என்ன? பழனியம்மாள். எந்த ஊர்? ஒசூர் தானா? நல்ல வியாபாரம் நடக்குதுங்களா? டெய்லி உங்களை பார்த்துறோம், நாங்களும் 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம். கடலை எல்லாம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கடலை எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. மண் குளிர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கடலையே நல்லா கும்முன்னு இருக்குது பாருங்கள். அருமையான கடலை. மூணு இதுல எல்லாம் நாலு நாலு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த ஊரில் ஒசூரில் மட்டும்தான் இது பார்த்துருக்கோம். நாலு கொட்டை கடலை. இது நாலு நாலு விதை இருக்கும். நார்மலாக எங்கள் ஊர்ல எல்லாம் மூணு விதை உள்ளது தான் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், நாலு விதை இருக்குது. மேடம் பேர் வந்து பழனியம்மாள். இவங்க வந்து நல்லா அழகாக பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சிறு வியாபாரி, உழைப்பால் உயர்ந்தவங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ஜிஹெச் ஒசூர் ஜிஹெச் முன்னாடி கடலை வச்சுருக்காங்க. இந்த கடலையெல்லாம் பாருங்கள், எல்லாத்துக்குமே வாங்கி சாப்பிடணும்னு தோணும். நிறையவே எல்லாத்துக்கும் போட்டு போட்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே வந்து கண்டிப்பாக வாங்கணும். ஹாய் சொல்லிக்கங்க பழனியம்மாள். Hi, thank you.